இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கைவலிக்க நீங்கள் தேய்ச்சிங்களா? இனிமேல் அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாக்க நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். அதே மாதிரி நம்ம வந்து அதிக பொருள் செலவுகள் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் அரிசிலாம் வாங்கிட்டு அந்த பேக் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா கொட்டினதுக்கப்புறமா தூக்கி போட்டுடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். அதாவது அந்த பேக்கோட மூணு கார்னர் சைடும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம விரிச்சோன்னா இந்த மாதிரி ஷீட் மாதிரி கிடைக்கும். ஸோ இதை நம்ம எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னாக்க இந்த மாதிரி கீரைகள்லாம் நம்ம வந்து பறித்து வைக்கிறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கீரை வந்து வாஷ் பண்ணி நம்ம வந்து காய வைக்கிறதுக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதோட வேஸ்ட் எல்லாமே நம்ம வந்து தனியாக கீழே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாமே கூட இந்த ஷீட்டை நீங்கள் விரித்து போட்டுட்டு அது மேலே நீங்கள் காய்கறி கட் பண்ணுறதோ இல்லை வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி உரிக்கிறதுக்குமே இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து இடமுமே பார்க்குறதுக்கு ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக நம்ம வந்து கிச்சனை வந்து வச்சுக்கலாம். நமக்கு அரிசி பேக் எல்லாமே பிளாஸ்டிக்கில் அப்படின்னா பேப்பர் சாக்கில் தாங்க வரும். ஸோ அது எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுனால நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட் போடுறதுக்கு பயன்படுத்தாமல் இதே பேக்கை வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து அதிரசம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தட்டை இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்குமே இதில் எண்ணெய் தடவி அதில் தட்டுறதுக்குமே இந்த மாதிரி பேக்கை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாமா? பல வருட கரையை ஈஸியாக நம்ம வந்து போக்கிடலாங்க. அது எப்படி அப்படின்னாக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டேப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா உப்பு கரைகள் படிஞ்சு போயிருக்கும். அதே நேரத்தில் துருவுமே பிடிச்சிருக்குங்க. ஸோ அது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி கை வலிக்காமல் சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழ தோல் தாங்க நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த தோலை வந்து நீங்கள் தூக்கி போட்டுடாதீங்க. இதை வந்து பயன்படுத்தி சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆரஞ்சு பழ தோல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன்னாக்கா ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் வந்து பழத்தோட தோலை அப்படியே ஈரமாக இருக்கும் இல்லையா, அப்படியே போட்டிருக்கிறேன். இந்த ஆரஞ்சு பழம் தோலையே நீங்கள் வந்து காய வச்சு பொடி பண்ணி வச்சு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து டூத் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய இடம் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தையும் பேஸ்ட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இதை வந்து டேப்பில் வந்து அப்ளை பண்ண போகிறோங்க. ஸோ இப்போ என்னோடய டேப் பார்த்திங்கன்னா பயங்கர உப்பு கரையாகவும் துருவாகவும் பிடிச்சிருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணிக்கிறேன்னா ஸ்பூனில் எடுத்து கொஞ்சமாக அங்கேக்கங்கே வந்து வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் வச்சதுக்கப்புறமா கை விரல்களை வச்சு நான் வந்து தேய்ச்சி கொடுக்குறேங்க ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும். இதில் நம்ம வந்து ஆரஞ்சும் பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா கை விரல்களை வச்சே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து வேறு எந்த விதமான கெமிக்கலுமே நம்ம வந்து ஆட் பண்ணலாங்க. ஸோ அதனால் தாராளமாக நம்ம கை விரல்களை வச்சே தேய்ச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கை விரல்களை வச்சு தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து துரு பிடிச்சிருந்த கரைகள்லாம் இருக்குது அப்படின்னாக்க அதெல்லாம் ரிமூவ் ஆகுறது வந்து நீங்கள் கண் கூடவே வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நீங்கள் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து ஸ்க்ரப்பர் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஸ்க்ரப்பரை கூட வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். உங்களோட டேப்பை நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. நீங்கள் வந்து பல வருஷமாகவே க்ளீனே பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டேன். நல்லாவே வந்து அந்த உப்பு கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகியிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ உங்களுக்கு இதை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட்டுமே இது வந்து கொடுக்குங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப கரைகளாக இருக்குது அப்படின்னா ஆரஞ்சு தோல் பேஸ்ட்டு இது கூடவே வந்து கோலமாவு இருக்குதுன்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. கோலமாவு வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களோட கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அது வந்து ஈஸியாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா புதுசாகவே வந்து மாறிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த உப்பு கரைகள் வந்து இல்லவே இல்லை. என்னோட அந்த டேப்போட அடியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா துருக்கரைகள் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே ரிமூவ் ஆகி நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து ஸ்டோர் ஆகும் இல்லையா, நம்ம குளிக்கும் போது எல்லாமே அந்த இடத்துலையுமே கொஞ்சம் ஒரு மாதிரி பாசா மாதிரி இருந்ததுங்க. ஸோ அதையுமே இந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பேஸ்ட்டை வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். நான் ரொம்பலாம் வந்து கஷ்டப்பட்டு தேய்க்கலைங்க, லைட்டாக அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் தேய்ச்சி விட்டேன். அதுக்கே வந்து சூப்பராக அங்கே இருந்தது எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார்னர்ஸ்லலாம் நமக்கு வந்து அந்த சீல் பண்ணியிருப்பாங்களே ஒரு பேஸ்ட் மாதிரி போட்டு, ஸோ அதில் தாங்க வந்து தண்ணி சேர்ந்து ஒரு மாதிரி வந்து பாசம் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து அதிக காசு செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீங்க, நம்ம வீடுகளில் டீயோ இல்லை கஷாயமோ நம்ம வந்து வடிகட்டுவோம். அப்படி வடிகட்டும் போது அந்த வடிகட்டி வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு நிற்காது, ஒரு கையை பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நம்ம வீடுகளில் வந்து ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூனை வந்துட்டு அதோட இன்னொரு கார்னர் சைடில் மாட்டுற மாதிரி சின்னதாக ஒரு ஊக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்கள்ல, ஸோ அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம்னா அந்த ஸ்பூனை வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நகராது. ஸோ நீங்கள் வந்து நம்ம கை பிடிக்காமலே நம்ம வந்து வடிகட்டிடலாம். ஸோ இதனால் நமக்கு வந்து டீ வந்து கீழே சிந்தவே சிந்தாது. ஸோ நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து வடிகட்டிடலாங்க. பெரிய பாத்திரத்தில் நம்ம டீ போடுறோம் அப்படின்னாலும் சரி, ரெண்டு கைகளை பயன்படுத்தி நம்ம வந்து வடிகட்டுற நேரத்தில் இந்த ஃபில்டர் நம்மளால் பிடிக்க முடியாது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஈஸியாக வந்து டீயை வந்து வடிகட்டிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? டிப்ஸ் நம்பர் ஃபோருங்க. நம்ம வீட்டில் சிஸ்ஸர்ஸோ இல்லை வந்து நைஃபோ பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா அது வந்து கட் பண்ணாது, அதோட ஷார்ப்னஸ் வந்து போயிடும். அந்த மாதிரி டைமில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி எப்படி ஷார்ப் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்னோடய சிஸ்டர் வந்து பார்த்திங்கனாக்கா கட் பண்ண கட் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கு சூப்பராக நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டி விளக்கு எல்லாமே நம்ம வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதோட பேக் சைடில் வந்து நம்ம இந்த மாதிரி கமுத்து வச்சுக்கலாங்க. கமுத்து வச்சுட்டு அந்த நைஃபோ இல்லை வந்து சிஸ்ஸர்ஸோ அது வந்து இதில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது செகண்டுக்கு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும், நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து ஷார்ப் ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு இருந்ததை விடவே நல்லா ஷார்ப் ஆகிடும். உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, என்னோடய சிஸ்டரோட ரெண்டு பகுதியிலுமே நான் அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ வந்து அது எப்படி கட் பண்ணுது அப்படின்றத நீங்களே வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கட் பண்ணப்போ கட் பண்ணவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ குட்டியாக வேணும்னாலும் சரி நம்ம வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே ஷார்ப் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஷார்ப்னஸ் வந்து இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புதுசாக வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து சூப்பராக ஷார்ப் பண்ணிட்டோம். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் வந்து என்னோடய வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவுங்க. நம்ம வீட்டில் இஞ்சிலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப நாளைக்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இஞ்சி இல்லாமல் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே அதை நல்லா மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அதில் ஈரம் இல்லாதபடிக்கு நல்லா அதை வந்து தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கண்டெய்னரை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா நம்ம வந்து இஞ்சி வாங்கும்போது உடச்சி உடச்சி வைப்போம்ல, அதோட உடஞ்ச பகுதியை வந்து என்ன பண்ணணும், அடியில் வச்சிடணும். மேலே வந்து நல்லா இருக்க உடையாத பகுதியை நம்ம வந்து வச்சுக்கணும். இப்படி வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இஞ்சி வந்து காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.